குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் digital thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜனவரி 27ஆம் தேதி இந்தியா கூட்டணியிலே அடுத்த ஒரு இடி விழுந்திருக்கிறது. சில நாட்களாக ஒரு யூகமாக இருந்து வந்த இந்த இடி இன்று உறுதியாக விழுந்திருக்கிறது. முதலில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்காள மாநில முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி, நாங்கள் காங்கிரஸோடு கூட்டணி இல்லை, கம்யூனிஸ்டுகளோடு கூட்டணி இல்லை, நாங்கள் தனியாகவே நின்று பிஜேபியை வீழ்த்துவோம் என்று அறிவித்தார். அடுத்தது பஞ்சாப் மாநிலத்திலே ஆம் ஆத்மி தனியாகவே நின்று பிஜேபியை வீழ்த்தும் என்று அந்த மாநில முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவருமான மான் அறிவித்தார். அடுத்ததாக இப்போது பீகாரிலே இந்தியா கூட்டணியை உருவாக்கியவர்களில் ஒருவரான பீகார் முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதாதள கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமாரே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நோக்கி போயிட்டு இருக்கார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இன்று மாலை, அதாவது ஜனவரி 27ஆம் தேதி மாலை ஒரு இந்தி ஊடகத்துக்கு பேட்டியளித்த ஐக்கிய ஜனதாதள கட்சியின் செய்தி தொடர்பாளரான KC தியாகி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் ட்ரெயின் வலது பக்கம் திரும்பிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். எங்களது ரயில் வலது பக்கம் திரும்புகிறது என்று சொல்லிவிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வலது பக்கம்னா பாரதிய ஜனதா கட்சி பக்கம். அதனால இந்தியா கூட்டணியை கட்டி எழுப்ப போய் இப்போது பீகாரிலே ஆட்சி மாற்றம் நடைபெறக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிட்டது என்பதுதான் இன்றைய நிலைமை. என்ன பீகாரில் என்ன நடந்தது? அதாவது நிதிஷ்குமார் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மிக மூத்த ஒரு நண்பராக இருந்தார். அதாவது கிட்டத்தட்ட வாஜ்பாய் காலத்திலிருந்து அவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார். மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட 2013ஆவது ஆண்டு, அதாவது 2014 தேர்தலுக்கு ஒரு 6-7 மாதங்கள் முன்பு 2013 இறுதியிலே மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் என்று அறிவிக்கப்படுவார் என்ற நிலையிலே மோடியை எதிர்த்து கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டார் நிதிஷ்குமார். அதுக்கு பிறகு பாஜக எதிர்ப்பு அரசியல் செய்தவர் 2020இல் மீண்டும் பாஜகவோடு சேர்ந்து கொண்டார். பீகார் முதலமைச்சராக தொடர்ந்தார். 2022ஆம் ஆண்டு திடீரென பாஜகவுடைய உறவை முறித்து கொண்டு லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியுடைய அவரோடு சேர்ந்து 2022இல் அவரே முதல்வர். ஆனால் கூட்டணி வந்து பாஜக இல்லாமல் தேஜஸ்வி யாதவ், அதாவது ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் தலைவரும் லாலு பிரசாத் யாதவுடைய மகனுமான தேஜஸ்வி யாதவுடைய கூட்டணி வைத்து 2022 முதல் அந்த மகா கட்பந்தன் அந்த கூட்டணியுடைய முதலமைச்சராக இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் இப்போது அடுத்த யூட்டன் 2022க்கு பிறகு 2024 பிறந்து இப்போ தான் ஒரு மாதம் கூட முடியல, அதுக்குள்ள அடுத்த யூட்டன் அடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட இந்த கடந்த 10 வருடங்களில் இது 5வது முறை தனது முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நிதிஷ்குமார் அணிமாறுகிற சம்பவம் இப்போ நடைபெறப் போகுது. என்ன பிரச்சனை? 2022 பாஜக தன்னுடைய ஐக்கிய ஜனதாதள கட்சியை உடைத்து நிதிஷ்குமாரை முதல்வர் பதவியிலிருந்து அகற்றிவிட்டு தானே முதலமைச்சர் பதவியை ஏற்க திட்டமிடுகிறது என்ற ஒரு தகவலால் தான் அந்த கூட்டணியை உடைத்துக் கொண்டு வெளியே வந்தார். இப்போ என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட அதே பிரச்சனை தான் நிதிஷ்குமாருக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் இடையிலே கடந்த 2 வருடங்களாக இவர்களுக்கு இடையேயான அந்த நீர் பூத்த நெருப்பாக இருந்த அந்த மோதலை மிக சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்டு மோடி கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பிப்ரவரி 24ஆம் தேதி பீகாரின் முன்னாள் முதலமைச்சரும் அந்த மாநில மக்களால் ஜனங்களின் நாயகன் என்று புகழப்படக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவருடைய பிறந்த நாளிலே அவருக்கு பாரத் ரத்னா விருது அறிவித்தார். அதாவது ஜனவரி 24 அவருடைய பிறந்த நாள், ஜனவரி 23 இந்த விருதை அறிவிக்கிறாரு. ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் இடையிலே அந்த உள் பகை இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன பகைன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பிஜேபி என்ன பண்ணிச்சோ அதை தான் இப்போ தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். தற்போதைய பீகார் சட்டமன்றத்திலே 45 இடங்களை பெற்றிருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர் முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் 79 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் துணை முதலமைச்சராகத்தான் இருக்கிறார். அவருடைய அண்ணன் அமைச்சராக இருக்கிறார். லாலு பிரசாத் யாதவுடைய மூத்த மகன் அமைச்சராக இருக்கிறார். இந்த நிலையில் ஐக்கிய ஜனதாதள கட்சியின் தலைவராக இருந்த லாலன் சிங் அவரோட தேஜஸ்வி யாதவ் ஒரு மறைமுக உடன்பாடு செய்து கொண்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த 45 எம்எல்ஏக்களில் 3இல் ஒரு பகுதி எம்எல்ஏக்கள் இங்கே வந்து விடுவது, எங்கே ராஷ்டிரிய ஜனதாதள கட்சிக்கு வந்து விடுவது அல்லது தேஜஸ்வி யாதவுக்கு ஆதரவு தெரிவிப்பது. அப்படின்னா தேஜஸ்வி யாதவே முதலமைச்சராக வந்து விடலாம், நிதிஷ்குமாருடைய தயவு இல்லாமல் தேஜஸ்வி யாதவே முதலமைச்சராக வந்து அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலையும் அதற்கு அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி வெற்றி பெறுவது என்பதுதான் அவருடைய திட்டம். இந்த திட்டத்துக்கு ஐக்கிய ஜனதாதள கட்சியினுடைய தலைவராக இருந்த லாலன் சிங் அவரே உதவி இருக்கிறார். இதை அறிந்து கொண்டு உளவுத்துறை மூலம் இதை அறிந்து கொண்ட நிதிஷ்குமார் என்ன பண்றாருன்னா, கடந்த டிசம்பர் மாதம் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டார். இப்ப அடுத்த தன்னுடைய முதலமைச்சர் பதவியை தேஜஸ்வி யாதவ் அபகரிக்க பார்க்கிறார் என்ற நிலையில் இருவருக்கும் இடையேயான மோதலை பயன்படுத்தி கர்பூரி தாக்கூருக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கிறார், மத்திய அரசு அறிவிக்குது. இந்த நிலையில கர்பூரி தாக்கூர் பீகார் மாநிலத்தின் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களின் மிகப்பெரிய தலைவர். மதுவிலக்கு மற்றும் பிற்படுத்த மக்களுக்கான இடஒதுக்கீடு ஆகிய ரெண்டும் அவருடைய மிக முக்கியமான அடையாளங்கள். இந்த நிலையில்தான் அந்த விருது அறிவிக்கப்பட்ட உடனே நிதிஷ்குமார் என்ன பண்றாரு, இந்த விருதை தேர்ந்தெடுத்த மத்திய அரசுக்கு நன்றி, நான் கர்பூரி தாக்கூருக்கு பாரத் ரத்னா விருது அளிக்க வேண்டும் என்று கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக மத்திய அரசை கோரிக்கை வைத்து வருகிறேன். அதுக்கு முந்தி 2007 முதல் இந்த மத்திய அரசுக்கு முன்பு இருந்த மத்திய அரசிடமிருந்து நான் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறேன். ஆனால் அவர்கள் என் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள், உங்களுக்கு மிகவும் நன்றிங்கிறார். இதில் தான் அடுத்த நாள் ஜனவரி 24 கர்பூரி தாக்கூரோட பிறந்தநாள் விழாவில் அவர் பேசும்போது, யார் நிதிஷ்குமார் பேசும்போது, கர்பூரி தாக்கூர் பிற்படுத்தப்பட்ட மக்களின் மிக முக்கியமான தலைவர், அவர் தன் குடும்பத்துக்காக பாடுபடவில்லை, அவர் மக்களுக்காக பாடுபட்டார் என்ற ஒரு வார்த்தையை போடுறார். அது யாருக்கு போடுறாரு? தேஜஸ்வி யாதவுக்கும் லாலு பிரசாத் யாதவுக்கும் தான் போடுறாரு அந்த வார்த்தையை நிதிஷ்குமார். இங்கே தான் உரசல் வெளிப்படையாக வெடித்து லாலு பிரசாத் யாதவுடைய மகள் அதற்கு பதிலடி கொடுக்க இந்த பூசல் வெளிப்படையாக வெடித்தது. ஏற்கனவே என் கட்சியை பிளந்து நீ முதலமைச்சராக பார்க்கிறாய் என்று ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் மீது கோபம் கொண்டிருந்த நிதிஷ்குமார் அந்த நேரம் பார்த்து கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட நிலையிலே அந்த விழாவை அடிப்படையாக வைத்து தேஜஸ்வி யாதவையும் லாலு பிரசாத் யாதவையும் தாக்க இப்போது இவர்களுக்கு இடையிலான விரிசல் உள்ளே இருந்து வந்தது, எரிமலையாக வெடித்து வெளியே வந்தது. இதுதான் சமயம் என பாஜக உடனடியாக நிதிஷ்குமாருடன் தொடர்பு கொண்டு பேசி, நீங்கள் வந்துருங்க, நீங்களே முதல்வராக இருந்துக்குங்க, ஆட்சி அமைங்க என்று இப்போது சொல்ல, இப்போது ரயில் வலது பக்கம் திரும்பி இருக்கிறது. ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி தரப்பில் கேட்டபோது, நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, இங்கே நடப்பவற்றை பீகார் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆக மொத்தம் நிதிஷ்குமார் தனது முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியிடம் செல்கிறார் என்பது ஒரு பக்கம் என்றால், அங்கே இந்தியா கூட்டணி இதனால் வலுவிழக்கிறது என்பது வெளிப்படையாக சொல்லப்பட்டாலும், ஒரு துரோகியை எப்படி இந்தியா கூட்டணிக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்க முடியும், நல்ல வேளையாக அவராகவே வெளியே போய்விட்டார் என்று ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்தியா கூட்டணி பீகாரிலும் குழப்பத்தை சந்தித்திருக்கிறது. மேற்கு வங்காளம், பஞ்சாப், அடுத்து பீகார், இப்போ அடுத்தடுத்த மாநிலங்களில் என்ன ஆகும் என்ற எதிர்பார்ப்பு இதனால் ஏற்பட்டிருக்கிறது. இது தேசிய அளவிலான கதை. இங்கே வருவோம். இன்று திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். அதன்படி இன்று ஜனவரி 27ஆம் தேதி அறிவாலயத்தில் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளையும் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளையும் சந்தித்தார்கள். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அடங்கிய அந்த குழுதான் இந்த நிர்வாகிகளை சந்தித்தது. சேலம் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்த உதயநிதி ஸ்டாலின் 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே சேலம் மக்களவை தொகுதியில் திமுக வாங்கிய வாக்கு எத்தனை, 2021 சட்டமன்ற தேர்தலிலே சேலம் மாவட்டத்துக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வாங்கிய வாக்குகள் எத்தனை? ஏன்னா அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் சேலம் மாவட்டத்தில் திமுக ஒரே ஒரு இடத்தில்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வாக்கு எண்ணிக்கையும் வச்சிருக்காரு. அடுத்ததாக திமுக ஆட்சியில் நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள், கிராம அளவிலான உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் மாநகராட்சி தேர்தல், இந்த ரெண்டு தேர்தலையும் நடந்த கிடைத்த திமுக கிடைத்த வாக்கு எண்ணிக்கை, இது மூணையும் வச்சுக்கிட்டு உதயநிதி என்ன கேட்டிருக்காருன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கோம், அதுக்கடுத்தது உள்ளாட்சி தேர்தலிலும் அதிக ஓட்டுகள் வாங்கி ஜெயித்திருக்கோம், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் மட்டும் நமது ஓட்டுகள் எப்படி அதிமுக போச்சு என்று ஒரு கேள்வியை இன்று எழுப்பியிருக்கிறார். அதற்கு நிர்வாகிகள் தங்களுடைய பகுதிகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருகிற வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட, அதாவது சேலம் கிழக்கு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த சட்டமன்ற தொகுதிகளில் வீரபாண்டி தொகுதி மட்டும்தான் சேலம் எம்பி தொகுதிக்குள்ளே வருது. மற்ற சட்டமன்ற தொகுதிகள்லாம் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே போயிடுது. அதனால் அந்த வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் வச்சு அந்த தொகுதிக்கு உட்பட்ட பனமரத்துப்பட்டி ஒன்றிய செயலாளர் உமாசங்கர் அவரை தனியாக அழைத்த உதயநிதி, உங்கள் மேல் நிறைய புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன, ரொம்ப கோஷ்டி பூசல் செய்வதாக தகவல் வருகிறது, அதனால் எல்லாரையும் அனுசரித்து போங்க என்று ஒரு விதமான அதை எச்சரிக்கை என்றும் சொல்லலாம், ஒரு அறிவுறுத்தல் என்றும் சொல்லலாம் என்கிறார்கள். அப்படி ஒரு அறிவுறுத்தல் கலந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இதே போல சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவலிங்கத்தையும் அழைத்து, அண்ணா உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருதுண்ணே, பார்த்துங்கண்ணே, நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு வச்சிடாதீங்கண்ணே என்று அவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையிலே அவரிடமும் இதே போல் ஒரு தொனியிலே பேசி அனுப்பியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் என்கிறார்கள். இதில் ஒட்டுமொத்த நிலவரம் என்னவென்றால், சேலம் என்பது முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியுடைய சொந்த மாவட்டம். அந்த மாவட்டத்தில் திமுக மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உதயநிதி உறுதியாக இருக்கிறார். அதே நேரம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அந்த மாவட்டத்தில் ஒரே ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டும்தான் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக ஒரே ஒரு எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ அவர் மட்டும்தான் இன்னைக்கு. இந்த நிலையில் இன்று சேலம் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்த உதயநிதி சொன்ன வார்த்தை, சேலம் தொகுதி டஃப்பாக இருக்குது பார்த்துங்க என்பதுதான். சேலம் தொகுதி நமக்கு கடினமாக இருக்கிறது, அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்து இதை வெற்றியாக்குங்கள் என்ற ஒரு எச்சரிக்கை கலந்த அறிவுரையை உதயநிதி ஸ்டாலின் இன்றைய நிர்வாகிகள் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய, அதாவது தேசிய அளவிலான அரசியல். நிதிஷ்குமாருடைய ரயில் வலது பக்கம் செல்கிறது. இங்கே மாநில அளவில் சேலம் மாவட்ட சேலம் எம்பி தொகுதி நிலவரம் பற்றி உதயநிதி என்ன சொன்னார், அவருடைய அப்சர்வேஷன் என்ன அப்படிங்கிறது முக்கியமானது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.